ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரைக்கும். நான் அந்த நான்கு வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சு பாருங்க. நான் 5ஆம் வசனம் வாசிக்கிறேன். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதரிக்கிறவர்களாயும் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. அப்போ அந்த ஒரு 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் இந்த 5 வசனங்களை வாசிச்சு பார்த்ததுல இந்த கடைசி நாட்கள்ல வந்து மனுஷங்க வந்து எப்படி எப்படி இருப்பாங்க அப்படிங்கறத தேவன் சொல்லியிருக்கிறாங்க. அதுல வந்து அதுல மெயினான ஒரு பாயிண்ட் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுது. தேவ பக்தியின் வேஷத்தை எப்படி தரிச்சு கொள்வாங்க அப்படின்னா, உலக பிரகாரமா என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க வந்து கர்த்தருடைய பிள்ளைங்க, நாங்க பரிசுத்தமா வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்குவாங்க. ஆனா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு இடத்துல ஒரு சபையா இருக்கட்டும், ஒரு தேவனை கூடி ஆராதிக்கிற இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல நாங்கெல்லாம் பெரிய பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள் அப்படின்னு சொல்லி சொல்லிக்குவாங்க. ஆனா நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா தான் தெரியும், போட்டிகள், பொறாமைகள், எரிச்சல்கள், கோபங்கள். ஒருத்தவங்க ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ந்துட்டா அது ஒரு பெரிய பொறாமையா வந்து நிற்கும். ஆனா சொல்லிக்குவாங்க, நாங்கெல்லாம் பரிசுத்தவான்கள், நாங்கெல்லாம் பரிசுத்தவாட்டிகள், நாங்கெல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு போவோம்னு சொல்லிக்குவாங்க. ஆனா நம்ம உங்க உள்ள போய் பார்த்த பிறகுதான் தெரியும் அங்க இங்க என்னென்ன காரியங்கள் அங்க நடைபெறுதுங்கிறது தெரியும். அதனால தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொள்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் நம்ம அங்க நமக்கு தெரிஞ்சிட்டா, ஓ இவங்க வந்து இப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிடணும்னா விலகிடணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. அதே மாதிரி 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22வது வசனம், அன்றியும் பால்யத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நம்ம வந்து விலகி ஓடணும்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த புதிய ஏற்பாட்டுல அநேக இடங்கள்ல ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க, விட்டு விலகு, விட்டு விலகி போ அப்படின்னு சொல்லி நிறைய வசனங்களை ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அதனால தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்தை விட்டு விலகிருங்க, அந்த இடத்துல இருக்காதீங்க. உங்களுக்கே தெரியும், என்ன சொல்றது, வெள்ளை வெள்ளையும் தான் போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க இருதயத்துக்குள்ள போய் பாருங்க, இல்லைன்னா அவங்க கூட கொஞ்ச நேரம் சம்பாஷணை பண்ணி பாருங்க, அவங்களுடைய இருதயம் உங்களுக்கு வெளிப்பட்டுரும். உள்ள அதான் ஆண்டவர் சொல்லிக்கிறாரு, பட்சிக்கிற ஓநாய்கள்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த அவங்க வந்து ஆட்டுத்தோலை போர்த்திட்டு வருவாங்க, ஆனா அவங்க ஓநாய்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும், அவங்கள விட்டு விலகுங்கன்னே ஏசப்பா சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து இப்படிப்பட்ட காரியங்களுக்கு விலகி ஓடுங்க. பாலிய இச்சைக்குரிய காரியங்களை செய்யறவங்களை விட்டு நீங்க விலகி ஓடுங்க.
இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கும்போது தான் நம்ம நிச்சயமா நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியும். அவங்களோட கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்து சேர்ந்து அவங்களோட கூட்டும் கும்மாளமும் போட்டுட்டு இருந்தா அவங்க மட்டும் அவங்க ஆத்மாவை நஷ்டப்படுத்துறது கிடையாது, கூட சேர்ந்து போறவங்களே ஆத்மாவை நஷ்டப்படுத்தி விட்டுருவாங்க. அதனால அப்படி இப்ப தெரிகிற இடத்த விட்டு உடனே விலகிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. கர்த்தர் இந்த வார்த்தை தாமே ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறிய ஜெபம் செஞ்சுக்கிறேன். Hallelujah, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஆண்டவரே சப்பா தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களும் இருப்பார்கள் என்று நீங்க எங்களோட பேசுனீங்கப்பா. பாலிய இச்சைக்கு உரிய காரியங்களை விட்டு ஓடணும்னு சொல்லி நீங்க எங்ககிட்ட பேசுனீங்க ஏசப்பா. இப்படிப்பட்ட பாவங்கள் இப்படி செய்கிறவங்களுடைய நாங்கள் எப்பொழுதும் உறவு வைக்காதபடிக்கு தகப்பனே அந்த இடத்தை விட்டு விலகி போய் எங்களுடைய பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ளணும். இது கடைசி காலம் ஆண்டவரே. ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்மை பேசுகிறார்கள், உம்மைத்தான் வணங்குகிறார்கள் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே ஏசப்பா அவர்களிடத்தில் உண்மை இல்லை ஏசப்பா. போட்டிகள், பொறாமைகள், எரிச்சல்கள், கோபங்கள், இப்படிப்பட்ட கிரியைகள் அவங்களிடத்துல இருக்கு ஏசப்பா. அப்படிப்பட்ட கிரியைகள் எல்லாம் அவர்களிடத்திலிருந்து மாற்றி அவர்களை ஆயத்தப்படுத்துங்க, எங்களை ஆயத்தப்படுத்துங்க. கிருபையாயிருந்து ஆசீர்வதிங்க. துதி கனமகிமை அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Hallelujah, Hallelujah, Hallelujah.